Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. சீட்டு மடியிலே போடப்படும், ஆனால் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். இந்த நாளிலே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். அந்த காரிய சித்தி என்றால் என்ன தெரியுமா? சக்சஸ். நிறைய பேர் சொல்லுவார்கள், நான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சக்சஸ்ஃபுல் மேனாக நான் இருக்கணும், ஒரு வெற்றியாளனாக நான் இருக்கணும், இந்த வாழ்க்கையில் நான் வெற்றி உள்ளவனாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, சில பேர் சொல்லுவார்கள், நான் வேலை பார்க்கிற இடத்துல வெற்றி உள்ளவனாக இருக்கணும், படிக்கிற இடத்துல வெற்றி உள்ளவனாக இருக்கணும், ஊழியத்தில் நான் வெற்றி உள்ளவனாக இருக்கணும். அப்படின்னா எல்லாவற்றிலும் நாம் காரிய சித்தியாக இருக்க வேண்டும் என்றால் கர்த்தர் தான் அதை கொடுக்க முடியும். பாருங்களேன், சில பேர் அவங்க சொல்லுவாங்க, லக்கில் எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு. லக்கெல்லாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் இல்லை. ஏதோ லக்கில் எனக்கு அது கிடைச்சது இது கிடைச்சது அப்படி அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை கர்த்தரை நம்புகிற ஒரு வாழ்க்கை. அவர்தான் காரிய சித்தியை நமக்கு உண்டு பண்ணுவார். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மற்றவைகளோடு கர்த்தரை நீங்க நம்ப வேண்டாம். எல்லா காரியத்தையும் நான் நம்புறேன், எனக்கு இதுவும் கிடைக்கும் அதுவும் கிடைக்கும், கர்த்தர் அற்புதம் செய்வார், அப்படி அல்ல. ஒரே மனதோடு கர்த்தரை நம்புங்கள், காரிய சித்தி கர்த்தரால் வரும். பாருங்களேன், இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு சக்சஸ்ஃபுல் மேனா நம்மை மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால தான் வேதவசனம் சொல்லுகிறது, யோசேப்போட கர்த்தர் இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான். யோசேப்பு அவன் குடும்பத்தில் இல்லை, அவன் அந்நிய தேசத்தில் இருக்கிறான், அவன் இன்னொரு ஒரு போத்திபார் அரண்மனையில் இருக்கிறான். அங்கேயும் பைபிள் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான். எப்படி என்றால் அங்கேயும் கர்த்தருடைய கரம் அவனோடு இருக்கிறது, அவன் வெற்றியாளனாய் இருக்கிறான். அவன் நிமித்தம் அந்த மொத்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. நான் விசுவாசத்தோடு சொல்றேன், இந்த இடத்துல இருந்தாதான் நான் வெற்றியாளனா இருக்க முடியலாம் ஒன்றும் இல்லை. நீங்க எங்க இருந்தாலும் கர்த்தர் உங்களை சக்சஸ்ஃபுல் மேனா மாற்றுவார். எங்க இருந்தாலும் நீங்க காரிய சித்தி உள்ளவர்களா மாற்றுவார். போகிற இடங்கள்ல எந்த இடமா இருந்தாலும் உங்களை காரிய சித்தி உள்ளவர்களா மாற்றுவார். ஆனால் நம்முடைய நம்பிக்கை ஒன்று, கர்த்தரை மாத்திரம் பிடித்துக் கொள்ளணும், நம்பிக்கையோடு இருக்கணும், கர்த்தர் உங்களோடு இருக்கணும். காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். நிச்சயமாய் உங்களை வெற்றியாளனாய் மாற்றுவாராக. உங்களுக்காய் செபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஒரு காரிய சித்தியை கொடுத்து ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.